அனைவருக்கும் வணக்கம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் பெறுகிறாருங்க செவ்வாய் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடம் ஆகிய ரூணரோக உச்சம் பெறுகிறார் உச்சம் பெறும் செவ்வாயின் காலமும் உயர இருக்கும் சிம்ம ராசிக்காரர்களின் வாழ்க்கை நிலை என்று அமையக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் மிக அற்புதமான மாற்றத்தை சந்திக்க உள்ளன என்று பார்க்கும்போது நிச்சயமாக நான்கு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் சிம்ம ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க ஏனென்றால் சுகாதிபதியாகவும் பாக்கியாதிபதியாகவும் விலகக்கூடிய கூடிய செவ்வாய் ஆறாம் வருவது அமோகமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஒன்பது மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களை ஜென்ம ஜென்மராசி பாக்கியஸ்தானம் விரயஸ்தானத்தை பார்ப்பதால் இந்து தருணத்தில் பல்வேறு விதமான மங்களகரமான யோகம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது அனைத்து விதமான காரியங்களிலும் காரியவற்றை நிறைந்து கிடைக்கும் செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க செலவுகள் சிம்மராசிக்காரர்களுக்கு கட்டுக்குள் வந்து புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சிம்ம ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் உச்சம் பெறும் செவ்வாய் காலமும் உயர இருக்கும் வாழ்க்கை நிலையும் என்று அமையக்கூடிய வகையில் நான்கு ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் அதீத பலத்துடன் பூமிகாரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது வாழ்க்கை நிலையில் செல்வ வளங்களும் மங்களகரமான பல நிகழ்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய் ஏனென்றால் செவ்வாய் மிக வலுவாக அவரது உச்ச ராசியாக இருக்கக்கூடிய மகர ராசியில் பிப்ரவரி மாதம் நான்காம் தேதியிலிருந்து உச்சம் சுற்று சஞ்சரிக்க போகிறாருங்க செவ்வாய் உச்சம் பெறுவது பல்வேறு வகையில மங்களகரமான நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது பொதுவாகவே செவ்வாய் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மூன்று ஆறு பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை வாரி வழங்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரி பாருங்க அதே போன்று ஐந்து பத்து ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பில் சஞ்சரி சஞ்சரிக்கக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறார் பொதுவாக ஒன்றரை மாதம் இந்த உச்ச நிலையில் சஞ்சரிக்க போகிறாருங்க ஒன்றரை மாதம் உச்ச நிலையில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமர்ந்தால் பெரிய அளவிற்கு சிரமம் ஏற்படும் என்று எண்ணி வருத்தப்பட வேண்டாம் ஏனென்றால் அவர் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் இந்த தருணத்துல பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஆனால் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கூடுதல் கவனம் தேவை அதே சமயம் விரயத்தில் இருந்தாலும் மங்கள காரகன் சுப யங்களாக மாற்றுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி நவ கிரகங்களிலே பூமிக்காரகன் மங்கள காரகன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு செவ்வாய்க்கு மட்டும்தான் உண்டு சகோதர காரகனாகவும் உத்தியோக காரகனாகவும் இருக்கிறாருங்க செவ்வாய் ஏனென்றால் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக அதீதமாக பல்வேறு விஷயங்கள்ல செலுத்துகிறார் அதிலும் குறிப்பாக ஒரு மங்களகரமான சுப நிகழ்வு நடைபெற வேண்டும் என்றால் நிச்சயமாக அதில் செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது வீட்டில் இல்லத்தில் நடைபெற பெறக்கூடிய சுப நிகழ்வு திருமணம் குழந்தை பாக்கியம் காதுகுத்து வளகாப்பு புதுமனை புகுதல் என எதுவாக இருந்தாலும் அதில் மங்களக்காரகனான செவ்வாயின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக உள்ளது தற்போது அவர் உச்சம் பெறுவதால் இது போன்ற மங்களகரமான காரியங்களை மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது பூமிகாரகன் என்றும் செல்வக்காரகன் என்றும் சொல்லப்படுகிறாருங்க எனவே அவர் உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் உயர இருக்கும் வாழ்க்கை நிலை என்று சொல்லக்கூடிய வகையில் புதிதாக நிலம் பண்ணை நிலம் புதிய விவசாய நிலம் வீட்டு மனை வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை என அனைத்தும் கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக கிடைக்க இருக்கிறது என்பதை உச்சம் பெறக்கூடிய செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாரு இந்த தருணத்தில் செவ்வாய் திசையோ அல்லது செவ்வாய் புக்தியோ நடைபெற்று அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு சந்திரன் புக்தி அல்லது சூரியன் புக்தி நடைபெற்றால் மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்கும் அல்லது குரு திசையோ சந்திர திசையோ சூரிய திசையோ நடைபெற்று செவ்வாய் பக்திகள் நடைபெற்றாலும் மிக பெரிய அளவில் காலநிலையில் உயர்வை சந்திப்பதற்கான வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை ஆனால் அவரது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேதுவின் அமைப்பு இருந்தால் மட்டும்தான் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஆனால் அதே சமயம் புதன் பக்தியோ சனி பக்தியோ சுக்கர பக்தியோ அல்லது திசைகளோ நடைபெற்றாலும் கூட நல்ல பலனை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏனென்றால் செவ்வாய் நட்பு கிரகம் சூரியன் சந்திரன் குருவை பார்த்தாலும் சம சுக்கிரன் சனியை பார்க்கிற ஆரங்க பார்வையில் புதன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே இந்த தருணம் என்பது நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆனால் ராகு கேதுவை பகை கிரகமாக பார்க்கிறாருங்க ராகு கேதுவும் செவ்வாய் பகை கிரகமாக பார்ப்பதால் சற்று கவனம் தேவை சனி மற்றும் செவ்வாயின் பார்வையும் செவ்வாயின் ஆறுதல் ஏற்பட்டாலும் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் ஏனென்றால் செவ்வாயின் பார்வையில் சனி சமகிரகமாக பார்க்கப்பட்டாலும் சனியின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க எனவேதான் சனி செவ்வாய் பார்வையும் சற்று கூடுதல் மாற்ற ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது நவ சனி குருவை தவிர சிறப்பு பார்வை உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான் செவ்வாயினுடைய சிறப்பு பார்வையானது இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக நான்கு ஏழு ஆகிய இடங்களாக பார்க்கக்கூடிய மேசராசி கன்னிராசி மற்றும் சிம்ம ராசியில் அவருடைய பார்வையானது பதிகிறதுங்க செவ்வாய் தனது சொந்த ராசியை தனது சுப பார்வை சுகஸ்தான பார்வையால் மிகவும் வலுவலதாக மாற்றுகிறாருங்க இது மட்டுமல்லாது நீச்ச வீடாக இருக்கக்கூடிய கடகராசியையும் பார்க்கிறார் சிம்மராசியையும் ராசியையும் எனவே பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு ஏனென்றால் ஜென்ம ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சொந்த ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய குருவை பார்க்கிறாருங்க செவ்வாய் இதுவும் மிகப்பெரிய மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஆனால் அதே சமயம் மங்கள காரகன் ஊற்றம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் அனைத்து விதமான சிரமங்களும் செயல்களும் துச்சம் என்று விலகி உங்களுக்கு நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது என்பதில் சந்தேகமே இல்லை இப்படி செவ்வாயின் அமைப்பு வலுவாக இருக்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு நான்காம் பார்வையாக ஒன்பதாம் இடமாகிய பாகிஸ்தானத்தை பார்க்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சிக்கல்கள் விலகும் அது மட்டுமல்லாது சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க எனவே இந்த தருணத்தில் ஒரு பொற்காலமான என்றே சொல்லலாம் ஏனென்றால் ராசியின் அதிபதியான சூரியனுடன் ஆறில் இணைந்திருப்பது அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை துரிதமாக செய்து படித்து அவற்றின் வெற்றியை பெறலாம் கவலை என்ற மூன்றெழுத்து உங்களை விட்டு அகல போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதிய இடம் வீடு கட்டுதல் உள்ளிட்ட பணிகள்ல மிக சிறப்பாக செயல்படுவதற்கான வாய்ப்பு அபரிவிதமாக கிடைக்கிறது உங்களது இல்லம் தேடி பல சுப செய்திகள் வருவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக மாறுகிறது என்பதை செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க கால்நடை வளர்ப்பு மற்றும் விவசாயம் சார்ந்த பணிகள்ல அபரிவிதமான வளர்ச்சி கிடைக்க போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் உடல்நல சார்ந்த விஷயங்களில் மிக சிறப்பான முன்னேற்றம் கிடைக்கிறதுங்க ஏனென்றால் ஏழாம் பார்வையாக விரயஸ்தானத்தை பார்ப்பதால் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும் ஜென்மராசியை பார்க்கக்கூடிய மங்களகரன் மூலமாக உங்களுடைய பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு பல வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் பொருளாதார ரீதியான முன்னேற்றம் மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் மிக சிறப்பாக செய்து முடித்து காரிய வெற்றி பெறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைய போகிறது மேலும் இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் மகிழ்ச்சிகரமான மாற்றிக் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு என்பதில் துளியளவும் சந்தேகமே இல்லை